பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறை சின்னக்கடை வீதியில் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் முகமது ரஃபி தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் மாநில செயலாளர் ஹசான், கும்பகோணம் இறைப்பணி ஜோதிமலை திருக்கூடம் நிறுவனர் திருவடிக்குடில் அடிகளார், தமிழ்மண் தன்னுரிமை இயக்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் உள்ளிட்ட பலர் பங்கேற்று கண்டன உரையாற்றினர். இதில் கண்டன உரையாற்றிய திருவடிக்குடில் அடிகளார் பேசியபோது கூறுகையில், திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் ஏற்றும் பிரச்சனையில் தமிழக அரசு சரியான நடவடிக்கை எடுத்துள்ளது. தமிழக அரசு பொறுமையை கடைபிடித்துள்ளது. நீதிபதியிடம் பொறுமையில்லை. நீதிபதிகள் மனரீதியில் நன்றாக உள்ளார்களா என்று பயிற்சி வகுப்பு எடுக்க வேண்டும். ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்ற இந்த சாலையில் தருமபுரம் ஆதீனத்தால் கட்டிக் கொடுக்கப்பட்டு செயல்பாடு இல்லாத பழுதடைந்த மகப்பேறு மருத்துவமனை கட்டிடத்தை இடித்தால் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம் என்று கூறும் தருமபுரம் ஆதீனம் ஆர் எஸ் எஸ் பாஜகவிற்காக ஒரு மாநில செயல் தலைவராக செயல்படக்கூடியவராக உள்ளார். முன்னோர்கள் கட்டிய எழுபத்தி ஐந்து ஆண்டுகால கட்டிடத்தை இடிக்கக்கூடாது என்று இந்த அளவிற்கு கொக்கரிப்பார் என்று சொன்னால், கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகால பாபர் மசூதிக்காக நாம் இங்கு நிற்பதில் தவறு ஒன்றும் இல்லை என்கிறார் திருவடிக்குடில் அடிகளார். எங்கள் கோரிக்கை நியாயமானதா இல்லையா என்று சங் பரிவார் கூட்டத்திற்கு கொடிப்பிடிக்கிற தருமபுரம் ஆதீனம் சொல்லட்டும். ஏனென்றால் ஆன்மீக அரசு என்று மாநில அரசுக்கு இங்கு ஒரு தட்டு தட்ட வேண்டும். கவர்னரை அழைத்து நிகழ்ச்சி நடத்தி பிரதமருக்கு ஒரு தட்டு தட்ட வேண்டும். இரண்டு பக்கமும் தட்டக்கூடிய இடத்தில் ஆதீனங்கள் இருப்பது வெட்கக்கேடு. அநீதி இழைக்கப்படுபவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதுதான் நியாயம். நான் அங்கேயும் பேச மாட்டேன், இங்கேயும் பேச மாட்டேன் என்று சொல்வது நடுநிலைமை இல்லை. உயிர் போனால் இன்னொரு சன்னிதானம் வருவார்கள், நியாயத்திற்காக வாழ வேண்டும். திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் இந்துக்களே வாருங்கள் என்று சங் பரிவார் கூட்டத்தினர் அழைப்பு விடுக்கின்றனர். ஒருவரும் போகவில்லை. ஏனென்றால் நாங்கள் உண்மையான இந்துக்கள் என்று திருப்பரங்குன்றம் பொதுமக்கள் சொல்லாமல் சொல்லியுள்ளனர். கும்பகோணத்தில் கடந்த ஒன்றாம் தேதி நடைபெற்ற ஆதிகும்பேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக யாகசாலை பூஜையில் ஆதீனங்கள் வெளியே நிற்க வைக்கப்பட்டனர். ஆனால் காஞ்சி சங்கராச்சாரியார் கூனம்பட்டி ஆதீனத்தையும் ராஜ உபசாரத்தோடு யாகசாலை உள்ளே அமர வைத்துள்ள நிகழ்வு அங்கு சனாதனம் கோழோச்சுவதை காட்டுகிறது. ஒருவரும் வாய் திறக்கவில்லை. சனாதனவாதிகள் கோழோச்சுகிற இடத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்ற போது உயர்கல்வித்துறை அமைச்சர் பச்சை கொடி காட்டியது ஜனநாயக சக்தியும் மதச்சார்பின்மை சக்தியும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் உரிய நியாயமும் இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது.
பாஜக பல்வேறு அணி வைத்துள்ளது. ஆனால் நீதிபதி அணி இல்லை. நீதிபதிகள் அதிகம் உங்களிடம் உள்ளதால் நீதிபதி அணியை வைத்துக் கொள்ளுங்கள். ஜனநாயக சக்தி பாஜகவை அடித்து விரட்டும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றார்.
தகுதி இல்லாதவர்கள். இன்னும் சொல்ல போனால் ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்படுது. ஆசிரியராக பணி செய்திருக்கிறவங்களை கூட்டி எக்ஸாம் வைக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற நீதிபதிகள் எல்லாம் அமர வைத்து அவர்களுக்கு பரீட்சை நடத்தணும். உடல் ரீதியாக நல்லா இருக்காங்களா, மன ரீதியாக நல்லா இருக்கிறாங்களா? ஏன்னா நீதி தீர்ப்பு வாசிக்கக்கூடியவர்கள் யாரும் அவர்களுடைய சொந்த மனநிலையில் இருப்பது போல தெரியல. யார் அவர்களை நிர்பந்திக்கிறார்களோ அந்த சித்தாந்தத்துக்கு தகுந்தாற் போல ஒரு தீர்ப்பை வாசிக்கிறார்கள். இவ்வளவு பெரிய கோபமும் ஆக்ரோஷமும் ஒரு நீதிபதி கிட்ட இருக்குமானால் நிச்சயமாக அவர் நீதிபதி அல்ல, மனித தன்மையை இழந்தவர் இருக்கிறார் என்று நான் குற்றம் சுமத்துகிறேன். சரக்கு மிடுக்கும் இங்க இருக்குதுன்னு. ஆக இஸ்லாமியனுடைய தூண்ல தான் இவங்களுக்கு ஏத்தணும்னா அந்த சரக்கு மிடுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எத்தனை தூண் இருக்கு? ஏற்றி வைத்தார்கள் ஒரு தீபம், கார்த்திகை தீபமாக நாங்கள் பார்க்கல. தோழர் சு வெங்கடேசன் அவர்கள் சொன்னது போல அது கலவர தீபம். இன்னும் சொல்ல போனால் இந்த நாட்டிலே, ஜனநாயக நாட்டிலே நான்கு தூண்கள்: ஊடகம், இருக்கக்கூடிய நிர்வாகம், நீதித்துறை, அரசுன்னு சொல்றோம். இந்த நீதித்துறை என்கின்ற ஒரு தூணை தீ வைத்து இவர்கள் கருக்கி இருக்கிறார்கள் என்பது தான் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு தூண் இன்றைக்கு கருகி கிடக்கிறது. மூன்று தூணில் தான் இந்த தேசம் என்று கொண்டிருக்கு. சொல்லுகிறாங்க, பழைய கட்டடத்தை தான் இடிச்சாங்க, பாபர் மசூதியில் தான் வழிபாடு இல்லையே, அது ரொம்ப பழைய கட்டடமாச்சே அப்படின்னு சொல்றாங்க. மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக மயிலாடுதுறையில், அதுவும் இந்த ரோட்டில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், ஊடகங்கள், பொதுமக்கள், ஜனநாயக சக்திகள் கொஞ்சம் யோசிக்கணும். ஒரே ஒரு செய்தி உங்களோட, இந்த ரோட்டில் அந்த கடைசியில் ஒரு மருத்துவமனை இருக்குது, சிதிலமாய் ஒரு மருத்துவமனை இருக்குது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்னால் எங்கள் மரியாதைக்குரிய தர்மபுரம் ஆதீனம் அவர்கள் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன்னு வந்தார். ஞாபகம் இருக்கா? அறிக்கை விட்டார். ஊரில் இல்லை, வெளியூரில் இருக்கிறார், அறிக்கை விடுறார். நாங்கள் இந்த கட்டடத்தை நகராட்சிகிட்ட ஒப்படைச்சிட்டோம், இது ஒரு மகப்பேறு மருத்துவமனை, இது இப்போ செயல்பாட்டில் இல்லை, நகராட்சி இதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு நாங்கள் கொடுத்தோம். ஆனால் இப்போ செயல்பாடு இல்லாமல் இருக்குது. நகராட்சி என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல அதை டெமாலிஷ் பண்ணிவிட்டு கட்டடம் ரொம்ப வருஷமாச்சு, பழமையாக இருக்குது, அதை டெமாலிஷ் பண்ணிட்டு வேறு கட்டடம் கட்ட போகிறோன்னு ஒரு முடிவுக்கு வராங்க. தர்மபுர ஆதீனம் அறிக்கை விடுறார், பழமையான கட்டடம், அதை இடிக்கக்கூடாது, இடித்தால் நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன்னு சொல்லி அவர் உண்ணாவிரதம். அந்த கட்டடம் கட்டி எவ்வளோ வருஷம் ஆகுது தெரியுமா? எழுபத்தி ஐந்து ஆண்டுகள். இப்போ இருக்கிற சன்னிதானத்துக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு முன்னாடி இருபத்தி நான்காவது சன்னிதானம் அடிக்கல் நாட்டுறார். இருபத்தஞ்சாவது சன்னிதானம் காலகட்டத்தில் திறக்கப்படுகிறது. இருபத்தாறு காலகட்டத்தில் அது புறக்கணிக்கப்பட்டு அப்படியே கிடந்தது. இன்னைக்கு இருபத்தி ஏழு வந்து உண்ணாவிரதம் இருக்க போகிறார். என்னுடைய கேள்வி என்னன்னா, முன்னோர்கள் கொடுத்த கட்டடத்தை இடிக்கக்கூடாத, அது பழமையான கட்டடம் என்று சொல்லக்கூடிய தர்மபுர ஆதீனம் ஆர்எஸ்எஸ்க்காக பிஜேபிக்காக ஒரு மாநில செயல் தலைவராக செயல்படக்கூடிய த-, தருமபுர ஆதீனம் எழுபத்தி ஐந்து ஆண்டு கால கட்டடத்திற்கே இந்த அளவுக்கு கொக்கரிப்பார் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளை கடந்த பாபர் மசூதிக்காக நாம் இங்கே நிற்பதிலே என்ன தவறு இருக்கிறதுன்னு கேட்கிறேன். நியாயமான ஒரு கோரிக்கையா இல்லையா? தருமபுர ஆதீனம் சொல்லட்டும். அத்தனை சங் பரிவார கூட்டத்துக்கு கொடி பிடிக்கிறாரு. சிலர் கேட்கிறாங்க, ஆதீனங்கள்லாம் அமைதியா இருக்கிறாங்க, பேச மாட்டாங்க. ஏன்னா இந்த பக்கம் மாநில அரசு ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்டா இது ஆன்மீக அரசு, திராவிட அரசு ஆன்மீக அரசுன்னு இங்கே ஒரு தட்டு தட்டணும். அந்த பக்கத்துல கவர்னரை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்தணும், பிரதமருக்கு போய் அங்க ஒரு தட்டு தட்டணும். இப்படி ரெண்டு பக்கமும் தட்டக்கூடிய ஒரு இடத்தில் ஆதீனங்கள் இருக்கிறார்கள். இது வெட்கக்கேடு. நியாயம்னு ஒண்ணு இருக்கணும். நடுநிலை என்பது வாயை மூடிட்டு இருக்கிறது இல்லை. அநீதி இழக்கப்படுபவர்களுக்கு தன்னுடைய ஆதரவை கொடுப்பதுதான் நடுநிலைமையாக இருக்க முடியும். நான் அங்கேயும் பேச மாட்டேன், இங்கேயும் பேச மாட்டேன், யாரோ செத்துட்டு போறாங்கன்னு சொன்னா அதுக்கு பேரு நடுநிலைமை இல்லை. உனக்கு என்ன ஒரு உயிர் தானே, போனா இன்னொரு சனிதானே வர போறாங்க, எனக்கு என்ன ஒரு உயிர் தானே, போனா இன்னொருத்தர் வர போறான். ஆக நியாயத்திற்காக வாழ வேண்டும், இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏதோ வாழ்ந்தோம். திருப்பரங்குன்றத்தில் அவ்வளோ இஷ்யூ நடக்குது, சங் பரிவார கூட்டங்கள் கத்துறாங்க, இந்துக்களே உங்களுக்காக நிற்கிறோம், இந்துக்களே வாருங்கள், இந்துக்களே வாருங்கன்ட்டு. இவங்களை தவிர ஒரு பய கிட்ட போல. என்ன அர்த்தம்? நீ கேட்கிற இந்துக்கள் நான் இல்லைப்பா, நீ கேட்கிற இந்துக்கள் நாங்க இல்லை, உங்களுடைய இந்துக்கள் உங்க கூட நிற்கிறாங்க, நாங்கள்லாம் உண்மையான இந்துக்கள் என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்கள் மதுரை திருப்பரங்குன்றம் அந்த பொதுமக்கள் என்பதை நாம் இங்கு சொல்ல வேண்டும். அதே போல கடந்த ஒன்றாம் தேதி கும்பகோணத்தில் ஆதிகும்பேஸ்வரர் கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேகத்திற்கு வந்திருந்த அத்தனை மடாதிபதிகள், பெரியோர்கள், சான்றோர்கள் இந்த யாகசாலைக்கு வெளியே நிறுத்தப்படுகிறார்கள். அந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கக்கூடிய காஞ்சி சங்கராச்சாரியாரும் கூனம்பட்டி ஆதீனத்தையும் ராஜ உபச்சாரத்தோடு யாகசாலைக்குள்ளே கொண்டு போய் உட்கார வச்சு விசிறி வீசுறாங்க. சனாதனம் எந்த அளவுக்கு அங்கே கோலோச்சுகிறது என்பதை நான் பல்வேறு அன்பர்களுக்கு ஊடகங்களுக்கும் செய்தியாக அனுப்பிச்சேன். ஒருத்தரும் ஒரு வாய் திறக்கல. என்னன்னா இங்க இவங்களுக்கு எதிராக பேசுவதற்கு பயப்படுகிறார்கள். நாம் ஏதாவது பேசினா நமக்கு நம்மளுடைய நிர்வாகம் முடங்கி போயிடுமோ, நம்முடைய வர்த்தகம் முடங்கி போயிடுமோ, வாழ முடியாதோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே நாளில் டிசம்பரில் நம்ம கும்பகோணத்துக்கு வந்திருந்த அத்தனை கட்சி அரசியல் க-, கட்சி தலைவர்கள் அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டார்கள். சொல்லப்போனால் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பச்சை கொடி காட்டும் போது இங்கே கும்பாபிஷேகம் நடந்தது. நான் அதை மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக பார்க்கிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு சனாதனவாதிகள் கோலோச்சக்கூடிய ஒரு இடத்தில் உங்களுக்கு தெரியும், உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து கொடியசைத்து அந்த கும்பாபிஷேகம் நடந்தது என்று சொன்னால் எந்த அளவுக்கு தமிழகத்தில் ஜனநாயக சக்தியும் மதச்சார்பின் சக்தியும், இன்னும் சொல்லப்போனால் தலித்துகளுக்குரிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்குரிய நியாயமும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தந்தை பெரியார் ஒரு இடத்திலே சொன்னார், நீங்கள் அனைவரும் ஜனநாயக சக்திகளிடம், இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஜனநாயக சக்திகளிடம் நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். தந்தை பெரியார் ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகிறார், இந்த சனாதனவாதிகளுக்கு எதிராக போராடக்கூடிய நீங்கள் குறைந்தபட்சம் ஆறு அங்குலத்துக்கு குறையாத ஒரு கத்தியை கையிலே வைத்துக் கொள்ளுங்கள். எதற்காக இந்த கத்தி என்றால் நீங்கள் பிறரை தாக்குவதற்காக என்று சொல்லவில்லை. இந்த சனாதன கும்பலிடமிருந்து, ஆதிக்க சக்திகளிடமிருந்து தாழ்த்தப்பட்ட மக்களை பாதுகாக்க வேண்டும், சிறுபான்மையினரை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் உங்கள் கையில் ஒரு ஆயுதத்தை வைத்துக் கொள்ளுங்கள் என்று தந்தை பெரியார் ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகிறார். ஒரு இடத்தில் வந்து அவர் பேசுகிறார், மகாத்மா காந்தியை அவர் விமர்சிக்கிறார் பல இடத்தில். ஒரு இடத்துல மகாத்மா காந்தி குறித்து அவர் பேசும்போது, இந்துக்கள் இங்கு வாழக்கூடிய இஸ்லாமியருக்கு மிக அதிகமான கொடுமைகளை இழைத்து விட்டோம் என்று மகாத்மா சொன்னார், அதற்காக நான் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் என்று அவர் இறந்த போது சொன்னார். இந்த கும்பகோணத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்திருந்தார். கட்சி அளவில் ஒரு பெரிய மாநாடு நடந்தது, உங்களுக்கு தெரியும். எல்லா பிரிவு அணிகளையும் கூட்டி ஒரு மாநாடு நடந்தது. என்ன அணி? விவசாய அணி, நுண்ணறிவு, புலவர்கள், கவிஞர்கள், வர்த்தக அணி, இளைஞர் அணி, இப்படி எல்லா அணிகளையும் வச்சிருக்காங்க. நான் பாரதிய ஜனதாவுக்கு பணிவோடு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இனிமேல் அணிகளுக்கான ஒரு கூட்டம் நடத்தும் போது நீதிபதிகள் அணி என்ற ஒரு அணியை நீங்கள் வைத்துக் கொள்வது சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆமாம், ஒரு வகையில் மிக மற்ற இந்த கட்சிக்கு நீதிபதி கூட்டம்லாம் கிடையாது. இருக்கிற கூட்டத்தில் அதிகமான நீதிபதி கூட்டம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. அடுத்த கூட்டம் நடத்தும் போது நீதிபதிகள் அணி ஒரு என்ற ஒரு அணியை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஜனநாயக சக்தி உங்களை செருப்பால் அடித்து விரட்டக்கூடிய நாள் மிக விரைவில் வரும் என்பதை சொல்லிக்கொண்டு, இந்த பாபரி மசீது இடிக்கப்பட்ட அநியாயத்துக்கு எதிராக கூடியிருக்கிற இந்த கூட்டம், நியாயம் கேட்டு கூடியிருக்கிற இந்த கூட்டம் எப்படி இந்த கட்டடத்துக்கு வயசானதோ அதுபோல ராமர் கோவிலுக்கு வயசாக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்த நியாயம், நம்முடைய நீதி சரியாக பழுக்கும் போது நிச்சயம் அந்த கட்டடம் தரைமட்டமாகும். அந்த இடத்தில் நான் நினைப்பது போல ஜனநாயக சக்திகள், மதச்சார்பற்ற சக்திகள் ஓங்கி நிற்பார்கள். இதே கொடி அங்கே பறக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள்
டிசம்பர் ஆறு பாபரி மஸ்ஜித் தகர்க்கப்பட்டு முப்பத்தி மூணு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக நீதி வேண்டி எஸ்டிபிஐ கட்சி நாடு முழுவதும் இந்த பாபர் மஸ்ஜிதினுடைய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த வருடம் பாபர் மஸ்ஜிதினுடைய ஆர்ப்பாட்டத்தை எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையை கையிலேந்தி பாசிச எதிர்ப்பு தினமாக இதை அனுசரித்து ஆர்ப்பாட்டங்களை இந்தியா முழுவதும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கான காரணத்தை நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பாபர் மஸ்ஜித் எப்படி அநீதியாக இடிக்கப்பட்டதோ அதன் தொடர்ச்சியாக இன்று இந்தியா முழுவதும் பல்வேறு வழிபாட்டு தலங்களை, குறிப்பாக பள்ளிவாசல்களை, தேவாலயங்களை இடிப்பதற்கான முயற்சிகளை பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார்களும் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக தான் கியான்வாபி மஸ்ஜிதாக இருக்கட்டும், ஜாமியா மஸ்ஜிதாக இருக்கட்டும், இதை போன்ற எண்ணற்ற பள்ளிவாசல்கள் இன்று இடிப்பதற்கான ஆயத்த பணிகளை சங்க பரிவார்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை இந்திய மக்களும் ஜனநாயக சக்திகளும் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்று தமிழகத்திலும் ஒரு மிகப்பெரிய கலவர காடாக, கலவர பூமியாக மாற்றுவதற்கான முயற்சியை இன்று பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் எஸ் திருப்பரங்குன்றத்திலிருந்து ஆரம்பம் செய்திருக்கிறார்கள். மதுரையிலிருந்து இவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த செயல் நிற்கப் போவதில்லை என்பதைத்தான் அவர்களுடைய செயல்பாடுகள் காட்டுகிறது. ஒவ்வொரு இடத்திலும் இந்த மத கலவரங்களை ஏற்படுத்தி அதன் மூலியமாக வாக்குகளை பெற்று வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களிலே அவர்கள் வாக்குகளை பெறுவதற்கான முயற்சிகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதை போன்ற செயல்பாடுகளை எஸ்டிபி கட்சியும் ஜனநாயக சக்திகளும் வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போன்று தமிழக மக்கள் என்றென்றும் விழிப்புணர்வோடு, குறிப்பாக அரசியல் விழிப்புணர்வோடு இருக்கக்கூடியவர்கள் இதை போன்ற பிரித்தாளும் சூழ்ச்சிகளை ஒருபோதும் தமிழக மண்ணில் நாம் அனுமதிக்க மாட்டோம். இதை போன்ற முயற்சிகளும் தமிழகத்தில் இதுவரை வென்றதும் இல்லை, வெற்றி பெறப் போவதும் இல்லை. அந்த அடிப்படையில் இவர்களை விரட்டி அடிப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த டிசம்பர் ஆறிலே மயிலாடுதுறையிலே எஸ்டிபி கட்சியுடைய மாவட்ட தலைவர் ரஃபி அவர்களுடைய தலைமையில் இன்று நாம் ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இதிலே பல்வேறு தலைவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். இமாமா ரசான், எஸ்டிபி கட்சியினுடைய மாநில செயலாளர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.